சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
சென்னை போலான்னு வந்தேனே. ஒரு மாசமா வந்துட்டு இருக்கிறேன், பஸ்ஸே காணோம். எங்க பஸ் ஸ்டாண்டு மாதிரி தெரியுது, ஆனா பஸ்ஸ ஒன்னையும் காணானே. மதுரை விராலிமலைன்னு வந்தா அஞ்சு நிமிஷம், உறையில வந்து நாலு மணி நேரம் ஆகுது. இது விராலிமலை பஸ் ஸ்டாண்டா திருச்சி பஸ் ஸ்டாண்டான்னு தெரியலண்ணே.
புரியுங்க சார்.
பஸ் இருக்கா முதல்ல?
முதலமைச்சர் திறந்து வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்ட திறந்தாங்க. நாங்களும் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி ஒரு கடையை போட்டு வந்திருக்கோம். இது வரையும் ஒருத்தர் வந்தது இல்ல. ஐயா மகராசன், நீங்க தான் முதல் டைம் வந்திருக்கீங்க. என்ன
ஒரு மாசமா வந்துட்டு போறேன், பஸ்ஸே காணாம.
ஒரு மாசமா நானும் இங்கதான் கடை போட்டிருக்கேன், நான் உங்களை பார்க்கவே இல்லையே. திருச்சிக்குன்னு ஆரம்பிச்சாங்க. ஆனா இங்க அதிகமா மதுரை போற கும்பல் தான் நம்மள்ட்ட வந்து சாப்பிட்டுட்டு ஜூஸ் சாப்பிட்டுட்டு போறாங்க.
பஸ் ஸ்டாண்டுக்கு வருமா? பஸ் வருமா? பஸ் வருமா? பஸ் வருமா? ஒரு மாசம் இல்ல, ஒரு வருஷம் ஆனாலும் பஞ்சாபூர்ல இருந்து பஸ் ஏறி சென்னைக்கு போக
கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும்.